Srinivasan.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கோவை தெற்கு தொகுதியில கடந்த ஆட்சியின் போது ஒவ்வொரு பூங்காக்களிலும் திடக்கழிவு மேலாண்மைக்காக சிறு சிறு ஒரு தொட்டிகள் மாதிரி எல்லாம் அமைக்கப்பட்டது. இப்போ மாண்புமிகு அமைச்சர் சொன்ன மாதிரி மின்சாரம் தயாரிப்பதற்கு குப்பை வேணும்னா அந்த பூங்காக்கள் இருக்கக்கூடிய அந்த அமைப்புகளை எல்லாம் டிஸ்மேண்டில் பண்ணிட்டோம்னா பொதுமக்களுக்கு அது பயன் தர பயன் தரத்தக்கதா இருக்கும். அதை அவர்கள் செய்து தருவார்கள் என தங்கள் வாயிலாக கேட்டமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, விரிவான தட்டு திட்ட அறிக்கை இப்போது தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அருகில் இருக்கிற சிங்கப்பூர் சென்று எங்களுடைய அதிகாரிகள் கலந்து அங்கு எப்படி தயா மின்சாரம் தயாரிப்பதற்குரிய வரைபடங்களை எல்லாம் பெற்று வந்திருக்கிறார்கள். இனிதான் அது ஆரம்பிக்கப்படும். இன்றைக்கு ஆரம்பித்தால் அது என்ன ஓராண்டு காலம், ஒன்னேகால் ஆண்டு காலமாகும். எனவே அப்படி வருகிற போது முழுமையாக குப்பைகள் தேவை என்று சொன்னால் மாண்பு உறுப்பினர் சொல்வதை ஏற்றுக்கொள்ளலாம், அதில் ஒன்றுமில்லை.
விநாயகன் நூறில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கேள்விக்கு நிறைய பேர் கை தூக்குறீங்க, நான் கவனிக்கல, செங்கோட்டையன் உட்பட பல பேர் கேட்டாங்க. முதலமைச்சர் அதுக்கு எல்லாருக்கும் சேர்த்து ஒரு விளக்கம் சொல்லுன்னு கேட்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய சபாநாயகர் அவர்கள் காவல்துறை குறித்து சில கேள்விகள் இங்கே எழுப்பப்பட்ட போது அவர் கை உயர்த்தவர்கள் எல்லாம் கவனிக்காமல் அடுத்த கேள்விக்கு போய்விட்டார். நான் நான் அவரிடத்தில் எடுத்துச் சொல்லி அவருடைய அனுமதி பெற்று ஒரு விளக்கத்தை மாத்திரம் உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த பேரவையில் இருக்கக்கூடிய பலர் காவல் நிலையம் வேண்டியும் தீயணைப்பு நிலையம் வேண்டியும் கோரிக்கைகள் தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நேரில் நேர் பார்க்கிற போதும் எடுத்து வைக்கிறார்கள், கடிதம் மூலமாக எனக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அதை நான் மறுக்கவில்லை. இங்கே அது அது குறித்து பேச வேண்டும் என்று கையும் தூக்கி உயர்த்தி காட்டி பேச வேண்டும் என்று சொல்லியிருக்கிறீர்கள். அவர்களுக்கெல்லாம் சேர்த்து ஒட்டுமொத்தமாக ஒரு சில புள்ளி விவரங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த அரசு பொறுப்பேற்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றிலிருந்து தமிழ்நாடு காவல்துறையில் பல்வேறு மாவட்டங்களில் இதுவரை எழுபத்தி ரெண்டு புதிய காவல் நிலையங்கள் உருவாக்கப்பட்டு செயல்பாட்டிலே இருந்து வருகின்றன. இருபத்தி மூணு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணி நிலையங்கள் அறிவிக்கப்பட்டு அந்த இருபத்தி மூணு நிலையங்களும் திறந்து வைக்கப்பட்டு தற்போது செயல்பாட்டுக்கு வந்திருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மாநிலத்தின் நிதி நிலைமைக்கு ஏற்ப மாண்புமிகு உறுப்பினருடைய கோரிக்கைகளை கனிவுடன் உரிய நேரத்தில் பரிசீலிக்கப்பட்டு சாத்தியக்கூறு இருக்கக்கூடிய இடங்களில் புதிய காவல் நிலையங்கள் மற்றும் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் நிலையங்கள் அமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். எனவே காவல்துறை மானிய கோரிக்கை இந்த அவையிலே தாக்கல் செய்யப்படுகிற நேரத்தில் நிச்சயமாக நீங்கள் திருப்தி அடையக்கூடிய வகையிலே சில அறிவிப்புகளும் வரும் என்பதையும் நான் உறுதியோடு தெரிவித்து அமைகிறேன்.
விநாயகன் நூற்றி ரெண்டு மாண்புமிகு உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா.